Hi friends, Chinna Marumagal serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கரமா சந்தோஷத்துல சேது இருக்காங்க. சேது கிட்ட தமிழ் வராங்க. என்னங்க, நான் வந்து மாமாவை பத்தி ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு சொல்றாங்க. ஏன் அப்பாவை பத்தி அப்படி என்ன முக்கியமான விஷயம் நீ சொல்ல போற, அதை நான் ஏன் கேட்கணுன்றாங்க. இல்லைங்க, மாமாவுக்கோ வேற ஒருத்தருக்கும் பழக்கம் இருக்குன்னு சொல்றாங்க. இங்க பார், தேவையில்லாம பேசிட்டு இருந்தீங்கன்னா அவ்வளவுதான் உனக்கு மரியாதை, ஒழுங்கு மரியாதை இங்க இருந்து போயிடுன்னு சொல்லி ரொம்பவே கோவப்படுறாங்க. இல்ல நான் சொல்றதை கேளுங்க, நீ சொல்றதை நான் ஏன்டி கேட்கணும், நான் நல்லா கேட்க முடியாது. என்னங்க மாமாவுடைய போன்ல இருந்து இந்த மாதிரி மெசேஜ் எல்லாம் போயிருக்கு, நீங்க வேணும்னா பாருங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப அழுத்தமா சொல்லிட்டு இருக்காங்க தமிழ். தமிழ் சொன்னதை கேட்டதும் பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. உடனே அந்த மெசேஜ் எல்லாம் படிக்கிறாங்க. பாத்தீங்களான்றாங்க. நீ என்ன சொன்னாலும் ஏன் அப்பா மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, ஏன் அப்பா அப்படி பண்றக்கூடிய ஆள் கிடையாதுன்னு சொல்றாங்க. ஓ அப்படிங்களா, சரிங்க, மாமாவுக்குன்னா ஒரு நியாயம், அதுவே மலர் அக்காவுக்குன்னா ஒரு நியாயமா? மலர் அக்காவுக்கு என்ன நடந்தது தெரியுமா? இது எல்லாத்துக்குமே காரணம் போஸ் தான். போஸ் தான் இப்படிப்பட்ட ஒரு கேவலமான வேலையை செஞ்சிருக்காரு, அது உங்களுக்கு தெரியுமா? அக்காவோட போனை வாங்கி அக்காவோடைய போனை வந்து இந்த மாதிரி எல்லாம் மெசேஜ் பண்ணிருக்காங்க நல்லா சொல்றாங்க. இதை கேட்டதோ பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க சேது. சேது ரொம்ப ரொம்பவே பயங்கர ஷாக்கிங்ல இருக்காங்க. இப்ப என்ன சொல்ல வரீங்க, மலர் அக்கா தப்பு பண்ணிருப்பாங்க உனக்கு தோணுதான்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. எனக்கு அப்படியெல்லாம் எண்ணம் தோணல. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படிங்க இதுக்கு ஒத்துக்கலாம்? மலர் அக்காவுக்கு ஒரு அநீதி நடக்குது, இது எல்லாத்துக்கும் காரணம் போஸ் தான்றாங்க. ஒருவேளை இது எல்லாத்துக்கும் காரணம் போஸ்னா கண்டிப்பா அவனுக்கான தண்டனை கண்டிப்பா கிடைக்கும். சாரிங்க, மன்னிச்சிடுங்க, மாமா மேல எனக்கு எவ்வளவு மரியாதை இருக்கு தெரியுமா? மாமா மாதிரி ஒரு நல்லவர் இருக்க முடியாது. ஆனா உங்களுக்கு நிரூபிக்கணுன்றதுக்காக நான் இப்படி ஒரு வேலையை செஞ்சேன், என்ன மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு தமிழ் வந்து சேது கிட்ட மன்னிப்பு கேட்கறாங்க. உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக இப்படி பண்ணனா ஓகே தான், அதுக்காக அதே வேலையை வச்சிருக்க கூடாது. அதே மாதிரி உனக்கு உதவி பண்றன்றதுக்காக உன் கூட சேர்ந்து வாழணும்னு எண்ணமும் எனக்கு கிடையாது, அதை நீ முதல்ல புரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா சொல்லிட்டு போயிடுறாங்க. உடனே தமிழ் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா சேது உதவி பண்றேன்னு சொன்னதுனால தமிழ் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. சேது மலருக்கு உதவி பண்ணுவாங்களா இல்லையங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.